கிதாபான்னு ஒன்று டெவலப் ஆன பிறகு தான் கிதாப்னு ஒன்று வர முடியும் இல்லையா? அப்போ மனித சமுதாயத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் வஹியாக வந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லித் தர்றதோ, இல்லை நம்ம அனுபவத்தில் கற்றுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லித் தர்றதோ, இல்லை கவனித்து கற்றுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லித் தர்றதோ எப்படி நடந்திருக்கும்? தெரிஞ்சவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த இல்ம் நாலேஜ் அப்படிங்கிறது எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்? ஒருத்தர்ட்ட இல்லை இன்னொருத்தர், ஒரு தலைமுறையில் இன்னொரு தலைமுறைக்கு எப்படி போயிருந்திருக்கும்? வேர்ட் ஓரலாக தான் போயிருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் நாலேஜுங்கிறது ஓரலாக தான் எக்ஸிஸ்ட் ஆயிருந்துச்சு. மனப்பாடம் பண்ணவங்க சொல்லிடுவாங்க, மனப்பாடம் பண்ணவங்க சொல்லிடுவாங்க. அதனால தான் மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லி அதை வந்து போயம் ஃபார்மேட்டில், இன்னும் குறிப்பாக ரைமிங் போயம் ஃபார்மேட்டில் எழுதுவாங்க. ரைமாக இருந்தால் மனப்பாடம் பண்ணுறது ஈஸி இல்லையா? அப்போ அந்த ரைம் ஃபார்மேட்டில் எழுதுவாங்க. அதனால தான் இன்றைக்கும் நிறைய ஸ்காலர்ஸ் ஆலிம்கள் என்ன செய்வாங்க, மத்தன் எழுதும் போது அதை நதும் ஆக எழுதிடுவாங்க. நதும்னா என்ன? அது அந்த ரைமிங் ஃபார்மேட்டில் எழுதி மனப்பாடம் பண்ண ஈஸியாக இருக்கும். சரி, அப்போ ஆரம்பத்தில் நாலேஜுங்கிறது ஓரலாக தான் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. இது வந்து ஓராலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு தான் ரைட்டிங்ன்ற ஒன்று மனிதர்கள் இன்வென்ட் பண்ணுறாங்க. அது ஒரு இன்வென்ஷன். Writing is invention. பொதுவாக நம்ம வந்து இன்வென்ஷன் அப்படின்னா என்ன யோசிப்போம்? காருங்கிறது ஒரு இன்வென்ஷன், ராக்கெட்டுங்கிறது இன்வென்ஷன், கம்ப்யூட்டருங்கிறது இன்வென்ஷன் அப்படிலாம் நினைப்போம். மேன்கைனுடைய கிரேட்டஸ்ட் இன்வென்ஷன் அப்படிங்கிறதே வந்து ரைட்டிங் தான். அதுதான் ஸ்காலர்ஸ் சொல்கிறது இல்லையா? ஆனால் அது இன்வென்ஷனா? உண்மையிலேயே அது மனிதர்கள் இன்வென்ட் பண்ணத்தானா? என்ன சொல்வீங்க பதில்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றாங்க? அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான்.
خلق.
இப்போ பயானெல்லாம் கற்றுக் கொடுத்து, ஸ்பீச்சே கற்றுக் கொடுத்தது அல்லாஹ் தான். இப்போ ரைட்டிங் கற்றுக் கொடுத்தது யார்? اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
بقلم. قلم.
ஏன்னா அவ யூஸ் பண்ணி அந்த ரைட்டிங்கே கற்றுக் கொடுத்ததே யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். அது அல்லாஹ் நம்ம கையை பிடிச்சி கற்றுக் கொடுத்தாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லது ஏதோ ஒரு மலக்கே வச்சு கற்றுக் கொடுத்துருந்துருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வே என்ன சொல்றாங்க? அல்லதி அல்லம பில் கலம், மனிதர்களுக்கு கலமை வச்சு கற்றுக் கொடுத்தது அப்படிங்கிறதே வந்து அல்லாஹ் தான். ஏன்னா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, அதை இப்படி இப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் மனித சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறான். ஏதோ ஒரு மலக்கு மூலமாக நடந்திருக்கலாம். எப்படி நடந்துச்சுன்ற எக்ஸாக்ட் ப்ராசஸ் நமக்கு தெரியல. ஆனால் பேச கற்றுக் கொடுத்த மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைச்ச உடனே அவங்களுக்கு எல்லா விஷயங்களுடைய பெயர்களையும் சொல்லிக் கொடுத்து, வஅல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எல்லா விஷயங்களுடைய பெயர்களையும் கற்றுக் கொடுத்தாங்க அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மேன்கைண்டுக்கு ஃபர்ஸ்ட் டீச்சரே வந்து யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது, அதையும் முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ இது மாதிரி இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். அப்போது அந்த ரைட்டிங் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, இது மேன்கைண்டுடைய லேட்டர் டே டெவலப்மெண்ட் தான். பலாயிரம் வருடங்களாக மனித சமுதாயம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு, அந்த ஸ்பீக்கிங் அண்ட் லிசனிங். நாலேஜ் உள்ளவங்க பேசுவாங்க, நாலேஜ் இல்லாதவங்க லிசன் பண்ணுவாங்க. அதை நம்ம மாற்றினதுனால தான் இவ்வளோ குழப்பம். யார் வேணா பேசலாம்னு ஆயிடுச்சு இல்லையா? அந்த காலத்தில் பேசுகிறாங்கன்னா யார் பேசுவாங்க? விஷயம் உள்ளவங்க தான் பேசுவாங்க, விஷயம் இல்லாதவங்க லிசன் பண்ணுவாங்க. அப்போ தான் லேர்ன் பண்ண முடியும். அப்போ லேர்னிங்ன்றது லிசனிங் மூலமாக தான் வரும். Primarily learning comes through listening. If you don't listen you won't learn. நீங்கள் வந்து சரியாக காது கொடுத்து கேட்கல, லேர்ன் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் தான் ரெக்கார்டிங்க்கு நமக்கு தேவைன்னு சொல்லி ரைட்டிங்கு, லெட்டர்ஸை கண்டுபிடிக்கிறாங்க, நம்பர்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப பிற்காலத்தில் வந்தது. அதுக்கு பிறகு தான் இது வருது. இதுக்கு என்ன பேர்? இப்போ அந்த லிசனிங் ஸ்பீக்கிங்க்கு ஒராலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரீடிங் ரைட்டிங்க்கு என்ன சொல்லுவோம்? லிட்ரஸின்னு சொல்லுவோம் இல்லையா? லிட்ரஸின்னு சொல்லுவோம். ஸோ ஒருத்தருக்கு வந்து ரீடிங்கும் ரைட்டிங்கும் தெரியலன்னா அவரை இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? இல்லிட்ரேட். எழுத தெரிஞ்சா லிட்ரேட். லிட்ரஸி யாருக்கு தெரியுமோ அவங்கள லிட்ரேட்னு சொல்லுவோம். லிட்ரஸி தெரியலன்னா இல்லிட்ரேட்னு சொல்லுவோம். இங்கே தான் பாயிண்ட் இருக்கு. அவங்கள இல்லிட்ரேட்னு தான் சொல்லுவோம், இக்னாரண்ட்னு சொல்ல மாட்டோம். ஒருத்தர் இல்லிட்ரேட்டாக இருக்கலாம், அதே சமயத்துக்கு நாலேஜபிளாக இருக்கலாம். இல்லிட்ரேட்டாக இருக்கலாம், நாலேஜபிளாக இருக்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அரபி எழுத தெரியாது, ஆனால் படிக்க தெரியும், வாசிச்சிருவாங்க, ரீட் பண்ணிடுவாங்க, ஆனால் எழுத தெரியாது. ஆனால் சஹாபாவில் பெரும் அறிஞர்கள் உள்ளவங்க, அவங்களுக்கும் மேலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. He doesn't know how to read, he doesn't know how to write. Rasulullah is illiterate. ஆனால் இக்னாரண்டா இல்லை. இல்லிட்ரஸி வேற, இக்னாரன்ஸ் வேற. ஆனால் இன்னும் உலகத்தில் எப்படி இருக்குது, if you are illiterate you are ignorant அப்படின்னு ஆக்கி வச்சுட்டாங்க. உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, உங்களுக்கு வந்து கல்வி இல்லை, அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அறிவு வேற, எழுத படிக்க தெரியுது வேற. இது நாலேஜ், அது லிட்ரஸி, ரெண்டும் ஒன்று கிடையாது. நாலேஜை லிட்ரஸி வழியாக எடுத்தவங்களுக்கு சொல்லித் தரலாம், ஆனால் அதே மாதிரி ஒராலிட்டி வழியாகவும் சொல்லித் தரலாம் இல்லையா? நாலேஜ் உள்ளவங்க பேசுறத நாலேஜ் இல்லாதவங்க கேட்டு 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 நாலேஜ் அக்வயர் பண்ணிக்கலாம். So knowledge can be transfer through orality and also through literacy. Orality, literacy ரெண்டுமே கல்வியை, அறிவை ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு கடத்தக்கூடிய விஷயம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஓரலாவே நாலேஜ் அக்வயர் பண்ணிக்கிட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஓரலா தான் அனுப்புனாங்க. ஓரலா என்ன, அந்த வாய்ஸா தான் அனுப்புனாங்க. குர்ஆன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாய்ஸா தான் ஓதி காண்பிச்சாங்க. குர்ஆனுடைய விளக்கங்கள்லாம் ரசூலுல்லாஹ்க்கு அப்படியே வந்தது. ரசூல்லா சஹாபாக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. சார் ரசூல்லா வந்து ஒராலிட்டி யூஸ் பண்ணி லேர்ன் பண்றாங்க, ஒராலிட்டி யூஸ் பண்ணி டீச் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய ஃபார்ம் ஆஃப் லேர்னிங்ன்றது ஒராலிட்டி. அவங்களுடைய form of learning orality plus வஹி.
ஸோ ஒராலிட்டியில தான் மனித சமுதாயம் பலாயிரக்கணக்கான வருடங்களாக அறிவை ஒரு தலைமுறையில இன்னொரு தலைமுறைக்கு கொண்டு போயிருக்கு. அதனால லிட்ரஸி தான் ஒன்லி ஃபார்ம் ஆஃப் லேர்னிங் அப்படின்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம். ஆனால் எப்போ லிட்ரஸி தேவைப்படும், எழுதுங்கன்னு நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு நம்மகிட்ட மெமரி இல்லை. இமாம் அல் புகாரிலாம் எப்படின்னு வச்சுங்களேன், கிளாஸில் பேசுகிறாங்கன்னா வேர்ட் டு வேர்டு இமீடியட்டாக மனப்பாடம் பண்ணிடுவாங்க. ஒரு தடவை கேட்டால் போதும், அப்படியே மனப்பாடம் பண்ணிடுவாங்க. அவங்களுக்குலாம் நோட்ஸ்னு ஒன்று எழுத தேவையே இல்லை. நமக்கு ஒரு தடவை கேட்டாங்க, 100 தடவை ஓதுனாலும் மெமரியில் நிற்க மாட்டேங்குது. குரானையே மெமரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். அப்போ நம்ம நோட்ஸ் எடுத்தாகும். ஆனால் இந்த டிஃபரன்ஸ் ஞாபகம் வச்சுங்க, ஒராலிட்டி லிட்ரஸி ரெண்டு இருக்குது. ரசூல்லா வந்து இல்லிட்ரேட் தான், இக்னாரண்ட் கிடையாது. இல்லிட்ரேட்டாக இருக்கிறது வேற, இக்னாரண்டாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றாங்க, உம்மி நபி அப்படின்னு தான் சொல்றாங்க. உம்மி அப்படின்னா இல்லிட்ரேட்னு அர்த்தம், இக்னாரண்ட்னு அர்த்தம் கிடையாது. இக்னாரண்ட்டுக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்க? அறியாதவருக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்க? ஜாஹில்னு சொல்லுவாங்க. அறியாமைக்கு ஜஹல், இக்னாரன்ஸுக்கு ஜஹல்னு சொல்லுவாங்க. இக்னாரண்டா இருக்கிற பர்சனை ஜாஹில்னு சொல்லுவாங்க. ஜாஹிலும் உம்மியும் ஒண்ணு கிடையாது. ஒருத்தர் உண்மையாக இருந்து கொண்டே அறிஞராக இருக்க முடியும் ரசூலுல்லாஹ் போல. இல்லிட்ரேட்டா லிட்ரஸிலாம் இருக்குது, ஆனா அப்பயும் ஒருத்தர் ஜாஹிலா இருக்க முடியும். லிட்ரேட்டா இருந்தும் ஜாஹிலா இருக்க முடியும் இல்லையா? இன்னைக்கு இந்தியாவில் லிட்ரேட்ஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க? பாப்புலேஷன்ல மெஜாரிட்டி வந்து இன்னைக்கு லிட்ரேட் ஆயிடுச்சு. அதுக்காக எல்லாரும் வந்து நாலேஜபிளாக இருக்கிறாங்கன்னு அர்த்தமா? எழுத படிக்க தெரிஞ்சிட்டாலே நாலேஜபிள்னு அர்த்தம் கிடையாது. அது ஒரு டூல், ஒரு கருவி. எழுத படிக்க தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு கருவி. அதை பயன்படுத்தி நீங்க நாலேஜ் அக்வயர் பண்ணலாம். அதை பயன்படுத்தி என்னவோ செய்யலாம், ஏமாத்தவும் செய்யலாம். ஒரு கதை எழுதலாம், இல்லை நம்ம பத்திரிகையாளர் மாதிரி அவதூறு எழுதலாம். இல்லை சில பேர் செய்வாங்க, ஸ்கூலில் காலேஜெல்லாம் டாய்லெட்டில் போய் பார்த்தா தெரியும், ஏதாவது தப்பு தப்பாக எழுதி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் லிட்ரஸிலேருந்து வர்றது தான் இல்லையா? ஸோ லிட்ரஸி அப்படிங்கிறது அது நாலேஜோ கேரக்டரோலாம் கிடையாது. லிட்ரஸிங்கிறது ஒரு டூல். ரசூல்லா வந்து இல்லிட்ரேட் தான், இக்னாரண்ட் கிடையாது. இந்த பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. எழுத படிக்க தெரியல அவங்களுக்கு எப்படி வந்து நாலேஜ் உடையவங்க கேட்டால், எழுத படிக்க தெரிஞ்சுக்கிறதுங்கிறது அது ஒரு டூல், அவ்வளோதான். நீங்கள் பேனா வச்சுக்கிற மாதிரி, பேனா இல்லாட்டி பென்சில் எழுதிட்டு போகிறோம், பென்சிலில் ஸ்கெட்சில் எழுதிட்டு போகிறோம். எதுவும் இல்லை நான் ஞாபகத்தில் வச்சுட்டு போகிறேன். இது நம்மளே செய்ய முடியும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரோட சிறப்பாக. ஸோ அந்த லிட்ரஸி பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. ஒராலிட்டி அண்ட் லிட்ரஸின்னு சொல்லி ஒரு தனி புக்கே இருக்குது, கொஞ்சம் படிச்சு பாருங்க. இந்த டாபிக்ஸை வந்து ஹிஸ்டாரிக்கலாக டீல் பண்ணியிருப்பாங்க. சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொன்னேன்?
Morality.
இல்லை, இது ஒரு டாபிக் ஒன்று டிஸ்கஸ் பண்ண சொன்னேன் உங்களுக்கு.
குர்ஆனின் வரலாறு மற்றும்.
குரானை வந்து
அந்த கொஸ்டினுக்கு இன்னும் பதிலே சொல்லல, பிரேக்குக்கு முன்னாடி கேட்டேன். குர்ஆனை டாய்லெட்டுக்குள்ளே கொண்டு போகலாமா கொண்டு போகக்கூடாதா? சத்தமாக சொல்லுங்க. பெண்களுடைய வாய்ஸ் அப்படிங்கிறது அவுரா கிடையாது. இல்லையா? அவுரானா என்ன? எதை மறைக்கணுமோ அதுக்கு பேர் அவுரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கும் அவுரா இருக்குது, பெண்களுக்கும் அவுரா இருக்குது. ஆனால் ஒரே அவுரா கிடையாது. ஆண்களுடைய அவுரா வேற, பெண்களுடைய அவுரா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. பெண்களுடைய வாய்ஸ் வந்து அவுராவா? இல்லை. எப்போ அது அவுராவா மாறலாம்? அந்நியானுக்கிட்ட இனிமையாக பேசுறது தப்பு. அந்த இனிமையான குரலை மறைச்சி தான் ஆகணும். ஆனால் இனிமையாக இல்லாமல் ஒரு நியூட்ரல் வாய்ஸில், ஸ்ட்ராங் வாய்ஸில் பேசுறது அப்போ அவுரா கிடையாது. சரி, கேள்விக்கு பதில் சொல்லுங்க. குர்ஆனை எடுத்துக்கிட்டு டாய்லெட்டுக்குள்ளே போகலாமா? ஆதாரம் என்ன? இஸ்லாமை பற்றி பேசுகிறோன்னா ஆதாரம். ஆதாரங்கிறது அல் குர்ஆன் சுன்னா. ரசூலுல்லாஹ் எதுவும் தடை செஞ்சிருக்கிறாங்களா? குர்ஆனை டாய்லெட்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடாதுங்கிறதுக்கு அப்படி எதுவும் சொல்லியிருக்காங்களா? ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆலிம் கோர்ஸ் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் இந்தியாவில் வந்து ஃபத்வாவுக்குன்னு தனியாக ஒரு கோர்ஸ் நடத்துவாங்க. இஃப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இஃப்தா செய்யறதுக்கு இஃப்தாவில் வர்ற ரிசல்ட் தான் ஃபத்வா. அந்த மாதிரி இஃப்தா செஞ்சு ஃபத்வா கொடுக்குறவங்க தான் முஃப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முஃப்திக்கான ட்ரைனிங் இந்தியாவில் பொதுவாக 2 வருஷம் கோர்ஸாக நடக்கும். ஃபஸ்ட் இயரில் என்ன செய்வாங்க, அந்த மாதம் ஃபத்வா கேட்டு வந்த லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அந்த முஃப்திக்கு லெட்டர் வரும். இப்போ ட்ரைனிஸ்லாம் இருப்பாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? முதல்ல அந்த லெட்டர் கையில் கொடுத்து இதில் எத்தனை கேள்வி இருக்குன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லுவாங்க. அதான் லெட்டரில் ஒரு கேள்வி மாதிரி தான் தெரியும். ஆக்சுவலாக முஃப்தி, ஒரு ட்ரெயின்டு முஃப்தி பார்த்தாருன்னா அதில் 5 கேள்வி இருக்குது, 8 கேள்வி இருக்குன்னா பிரித்து எடுத்துருவாங்க. முதல்ல கேள்வி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். என்னுடைய கேள்வி என்ன? குர்ஆனை டாய்லெட்டில் கொண்டு போகலாம். என்னுடைய கேள்வி எதுவாக இல்லை, முஸ்ஹஃபை டாய்லெட்டுக்குள்ளே கொண்டு போகலாமான்னு நான் கேட்கவே இல்லை. நான் கேட்டது என்ன? குர்ஆன். குர்ஆன் என்னென்ன ஃபார்மேட்ஸில் இருக்குது? அது முஸ்ஹஃப் ஃபார்மேட்டில் இருக்குது. ஓகே, வேற மொபைல் ஃபோனில் கொடுத்தா ஆப்பில் இருக்குது. இப்போ நீங்கள் மொபைல் ஃபோனை டாய்லெட்டுக்குள்ளே கொண்டு போகலாமா கூடாது? நான் ஒரு கல்யாணம் மண்டபத்துக்கு போகிறேன், நிறைய தெரியாதவங்களாம் இருக்கிறாங்க, நான் குர்ஆன் மொபைல் ஃபோனில் இருக்குது, நான் டாய்லெட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, கொஞ்சம் வெளியே வச்சுட்டா போக முடியும்.
சரி, குர்ஆன் மொபைல் ஃபோனில் மட்டும் மெமரியில் இருக்குது. இப்போ வந்து எப்படி மெமரி கைட்டு வச்சு டாய்லெட் போகுமா? சாத்தியமா அது? போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் மறந்துட்டு வெளியே போகலாம்னு சொல்ல முடியுமா? உங்கள் மெமரியில தானே குர்ஆன் இருக்கு, அப்போ நீங்கள் எப்படி டாய்லெட் போகலாம்? டாய்லெட்டே போகக்கூடாதுன்னு சொல்லிட முடியுமா? குர்ஆன்னா என்ன அது முதல்ல தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. குர்ஆன் பல ஃபார்மேட்ஸில் இருக்குது. குர்ஆன் அசல் ஃபார்மேட்ஸ் வந்து அந்த ஓரல் ஃபார்மேட். அதை நம்ம மெமரியில் ஸ்டோர் பண்ணுறோம், ரெக்கார்டிங் டிவைசஸில் ஸ்டோர் பண்ணுறோம். அது ஒரு MP3 player, MP4 player, iPod அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை மொபைல் ஃபோன்லேயே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கலாம். இல்லை முஸ்ஹஃபாக இருக்கலாம். முஸ்ஹஃபையுமே டாய்லெட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு தடையெல்லாம் ஒன்றுமே இல்லை, டேரெக்டாக அப்படி ஒன்றுமே கிடையாது. முஸ்ஹஃபை வந்து நம்ம கண்ணியத்தோடு வச்சுருக்கோம், அதுதான் பாயிண்ட். இப்போ ஒரு பாக்கெட் முஸ்ஹஃப் இருக்குது, நான் எப்போ பாக்கெட்லேயே வச்சிருக்கிறேன், எப்போ பார்த்து பார்த்து ஓதுவேன் அப்படின்னு இருக்குது. இப்போ நான் ஏதோ ஒரு பப்ளிக் ஏரியாவில் ட்ராவல் பண்ணுறேன், பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அங்கே போகிறேன், இப்போ என்ன செய்யணும்? முஸ்ஹஃப் எங்கே வச்சுட்டு போகணும்? பஸ்ஸில் போனால் அதை விட பெரிய தொந்தரவு, ரோட் சைடில் நிறுத்தி விட்ருவாங்க. பெண்களுக்கு பெரிய கஷ்டம் அது. ஆண்கள் அப்படியே இறங்கி எங்கேயா போவாங்க. முஸ்ஹஃப் என்ன செய்யணும்? முஸ்ஹஃபை கண்ணியத்தோடு நடத்தணும், முஸ்ஹஃபை கேவலப்படுத்தக்கூடாது. அதுதான் பாயிண்ட். வேறு வழி இல்லை, நான் பாக்கெட்டில் முஸ்ஹஃபே வச்சு டாய்லெட் போகலாமான்னா போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெளியே வச்சுட்டு போக முடிஞ்சால் பெட்டர். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஹராம்னு சொல்லவே இல்லை. ஹலால் ஹராம் இதை கொடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டுமே இருக்கு. அதை அல்லாஹ் தன்னுடைய ரசூலுக்கு அனுமதியாக கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை சொல்றாங்களோ அதுதான் ஹலால். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொல்றாங்களோ அதுதான் ஹராம். கடைசியா ஒரே ஒரு ஹதீஸை சொல்லிட்டு முடிச்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஜாமியூ திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ் என்று சொல்றாங்க. இதுல அதி இப்னு ஹாத்திம் அத்தாஇ ரலியல்லாஹு அன்ஹு இவங்க வந்து ஒரு கிறிஸ்டியனாக இருந்து இஸ்லாம் வந்தாங்க. ஹிஜ்ரி 9 வாக்கில் நடந்த ஒரு சம்பவம். ஏன்னா அந்த சமயத்தில் அவங்க ட்ரைபே இஸ்லாம் வருது, மதீனா இஸ்லாம் வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இருக்கும்போது அவங்க சூரத்து தௌபாவுடைய அந்த ஆயத்தை காதுல வாங்குறாங்க. அத்தஹது அஹ்பாரஹும் வ ருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹி வல் மஸீஹ் இப்னு மர்யம். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய மத குருமார்களையும் துறவிகளையும் ஈசா இப்னு மரியமையும் ரப்புகளாக ஆக்கி கொண்டாங்க. என்னவாக்குனாங்க? ரப்புகளாக ஆக்கி. அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க ரசூலுல்லாஹ், ஏன்னா அவங்க கிறிஸ்டியனா இருந்து இஸ்லாமுக்கு வந்தவங்க. ரசூலுல்லாஹ், ஈசா இப்னு மரியமை நாங்கள் ரப்பா ஆக்கிக்கிட்டோங்கன்றது உண்மை அந்த காலகட்டத்தில். ஆனால் எங்களுடைய மத குருமார்களையும் எங்களுடைய துறவிகளையோ நாங்கள் வந்து ரப்பாக ஆக்கவே இல்லை, அவங்கள நாங்கள் வணங்கலாம் இல்லை. அப்படி இருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே வந்து நாங்கள் எங்களுடைய மத குருமார்களையும் துறவிகளையும் ரப்புகளாக ஆக்கி கொண்டோம்னு சொல்கிறாங்களே, இதுக்கு மீனிங் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹலால்னு அறிவிக்கிறாங்க, உங்களுடைய மத குருமார்களும் சன்னியாசிகளும் அதை ஹராம்னு அறிவிக்கிறாங்க, நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டீங்க.
அதே மாதிரி அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹராம்னு சொல்றாங்க, உங்க மத குருமார்களும் துறவிகளும் அதை ஹலால்னு அறிவிக்கிறாங்க, நீங்க அதை ஏற்றுக்கிட்டீங்க. இதுதான் நான் உங்களை ரப்புகளாக ஆக்குறது. ஸோ ரப்பா ஆக்குறதுன்னா தனியாக அவங்க சிலை வச்சு வணங்கினா தான் ரப்புன்னு இல்லை. அல்லாஹ் ஹலால்னு சொன்னதை நம்ம ஹலால்னு சொல்றோம், அதை ஹராம்னு சொல்றதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ் ஹராம்னு சொன்னதை நம்ம ஹராம்னு தான் வச்சுக்காது, ஹலால்னு சொல்றதுக்கு அனுமதி கிடையாது. அதில் தலையிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்ம ரப்பாக ஆக்கிக்கிறோம் அப்படின்னா, இல்லை வேற யாரோ தலையிடுறாங்க அதை கேள்வி கேட்காம ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அவங்கள ரப்பாக ஆக்கிக்கிறோம். ஹலால் ஹராம் சொல்றதுக்கான அந்த உரிமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டுமே உண்டு. அதை தன்னுடைய ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் ரசூல்மார்கள் ஹலால் ஹராமே தன்னுடைய இஷ்டத்துக்கு அறிவிக்க மாட்டாங்க. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றாங்க? அல் குர்ஆன்ல சூரத்துல் கமர் 54வது சூறால, வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அவங்க எதுவும் தன்னுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் பேச மாட்டாங்க. அவங்க பேசுறதெல்லாம் எங்கிட்ட வந்து வஹியை தவிர எதுவும் இல்லை. ஹலால் ஹராம் எல்லாம் ரசூலா பேசுறாங்க, வஹி அடிப்படையில் மட்டும் தான் பேசுவாங்க. அப்ப யாரும் ஒரு இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஹலால்னு ஹராம்னு சொல்லணும்னா வஹி அடிப்படையில மட்டும்தான் சொல்ல முடியும். என்னைக்கு, இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே வஹியில் ஆதாரம் இருந்தால் சொல்லலாம். இப்போ புதுசா வந்து ஒரு போதைப் பொருள் வருது அப்படின்னா இது ஹராம்னு சொல்லிட முடியுமா? வஹியில அதுக்கான அடிப்படை இருந்துச்சுன்னா சொல்லலாம். போதை பொருள் எல்லாமே ஹராம், அப்ப இதுவும் போதை தான், அப்ப ஹராம் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப ஹலால் ஹராம் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும். அந்த ஃபத்வா கொடுக்கக்கூடிய முஃப்திகளுக்கு இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மஹுல்லாஹ் அவங்களுடைய அந்த கிதாப்ல இலாமுல் முவக்கிஈன் அன் ரப்பில் ஆலமீன் அந்த கிதாப்ல சொல்றாங்க, ஃபத்வா கொடுக்குறவங்க அல்லாஹ்வுக்கு பயந்துக்கணும். ஏன்னா ஃபத்வாங்கிறது என்ன, அல்லாஹ் சார்பா நீங்க பூமியில பேசுறீங்க, இதுதான் அல்லாஹ் நாடினாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ஸ்போக்ஸ் பர்சனா நீங்க இருக்கிறீங்க. அப்ப அல்லாஹ் சொல்லாததை நீங்க சொல்லி கூடாதுன்றது ஞாபகம் வச்சுக்கணும். அல்லாஹ்வுக்கு பயந்து. ஹலால் ஹராம் இதெல்லாம் அல்லாஹ் சொல்றாங்க. இப்போ முஸ்ஹாஃபை டாய்லெட்டுக்குள்ள கொண்டு போகலாமா இல்லையா இந்த கேள்வி என்ன, என்னுடைய அசல் கேள்வி என்ன, குர்ஆன் டாய்லெட்டுக்குள்ள கொண்டு போகலாம் அப்படின்னா. ஸோ எப்பவுமே கேள்வியை நல்லா கவனிங்க, வேர்ட் ஃபார் வேர்டு எழுதணும். குர்ஆனை டாய்லெட்டுக்குள்ளே கொண்டு போகணும்னா சில விஷயம் நீங்களே குர்ஆனை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, உள்ளதான் போவீங்க. உங்க மொபைலில் குர்ஆன் ஆப் இருக்கு, உள்ளதான் போவீங்க எடுத்துக்கிட்டு. அப்போ அது குர்ஆன் உள்ளதான் கொண்டு போறீங்க இல்லையா? குர்ஆனை வெளியே விட்டுட்டு போகல, உள்ளதான் கொண்டு போறீங்க. அது அனுமதிக்கப்பட்டதா? சில பேர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் சொல்லுவாங்க, மொபைலை கூட வெளியே வச்சு. சரி, மொபைலை வெளியே வச்சிருங்க, உங்கள் மெமரியை கட்டி வச்சுட்டு போக முடியுமா? அது என்ன மொபைல் ஃபோன் மெமரி கார்டா இப்படி கழட்டி தூக்கி வெளியே வச்சுட்டு போகிறதுக்கு? இல்லை. அப்போ குர்ஆனை எடுத்துட்டு டாய்லெட்டுக்குள்ளே போறீங்க. ஃபத்வாக்கள் என்ன இருக்கு, முஸ்ஹாஃபை தான் எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் அதுக்கு ஆதாரம் இல்லை.
அப்போ நல்லா கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்ன, குர்ஆனை எப்பவும் கண்ணியத்தோட வச்சுக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தையுடைய ரெக்கார்டிங் நம்மக்கிட்ட இருக்குது. அது நம்மளுடைய மெமரியிலையோ அல்லது மொபைல் ஃபோன் மாதிரி ரெக்கார்டிங் டிவைசஸ்லையோ அல்லது முஸ்ஹஃப்லையோ இருக்கு இல்லையா? அப்போ அதை கண்ணியத்தோட வச்சுக்கணும். அதை கேவலப்படுத்துறவங்கிற நினைப்போட ஒருத்தர் டாய்லெட்டுக்குள்ளலாம் கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. இப்போ மொபைல் ஃபோன் இப்படி கையில் இருக்குது, இதில் குர்ஆன் இருக்குது, டென்ஷன் ஆகி அப்படின்னு போடுறாரு, என்ன செய்கிறாரு? அப்புறம் குர்ஆனை டிஸ்ரெஸ்பெக்ட். நீ முஸ்ஹஃபை தான் தூக்கி போடணும்னு அவசியமே இல்லை. முஸ்ஹஃப் இருக்க மொபைல் ஃபோனையே டென்ஷனில் தூக்கி அடிக்கிறீங்க, மொபைல்ன்ற காரணத்துக்காக இல்லை. முஸ்ஹஃப் பார்த்து நீங்கள் இரிட்டேட் ஆகிறீங்க. மொபைலை தூக்கி போட்டாலும் அதையும் முஸ்ஹஃபை தூக்கி போடுற மாதிரி தான், குர்ஆனை தூக்கி போடுற மாதிரி தான். குர்ஆனை கண்ணியத்தோட வச்சுக்கணும். அவங்க உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. வேறு எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது. என் பேக்கில் வந்து முஸ்ஹஃப் வச்சிருக்கிறேன், டாய்லெட் போகிறேன், எங்கேயும் வச்சுட்டு போக முடியாது, அப்போ தூக்கி தான் போகணும். முஸ்ஹஃப்க்குன்றது கண்ணியம் இருக்குது. அந்த நியத்து உங்களுக்கு கிளியராக இருக்கிற வரைக்கும் கண்ணியமாக மெயின்டைன் பண்ணுற வரைக்கும் அது பிரச்சனை இல்லை. யார்ட்டையா கொடுத்துட்டு உள்ளே போக முடியுமா, கொடுத்துட்டு போ, அது வாய்ப்பே இல்லை, எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் அந்த நியத்து கிளியராக இருக்கும். ஆனால் நான் வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணலை, அவமரியாதை கொடுக்கல, ஆனால் மரியாதையோடு தான் நடத்துகிறேன். வெளியே விட்டுட்டு போனால் டிஸ்ரெஸ்பெக்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு தான் நான் தூக்கிட்டே உள்ள போனேன் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபைன், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இன்னைக்கு கிளாஸ் லேட்டாக ஆரம்பிச்சதுனால ஆஸ் யூஷுவல்.